என்னது இது?
Go.
Goat goat goat. நீங்கள் கோட் படம் பார்க்க போகலையா அகலியன்? நாங்கள் தான் இங்கே போகல. அது லண்டனில் ஃபிஃப்டீன். என்ன வேணும்? தாரணம்மா ஃப்ரிட்ஜில் ஜூஸ் தாரணம். ஓகே, நாங்கள் இப்போ கோட் கோட் மீட் என்ன சொல்கிறது, ஆட்டிறைச்சி கோட்டிறைச்சி சமைக்க போகிறோம். அகலியன் கோட் என்ன கோட் மீட். ஏ நேற்று தமிழ் கடைக்கு போனாங்க. ஆட்டிறைச்சி ஊர் ஆட்டிறைச்சி பங்கு வாங்கிட்டு வந்தனாங்க. அதில் மூன்றாவது ஆட்டிறைச்சி வாங்கி மூன்றா பிரித்து அதில் ஒரு பங்கு தான் இப்போ நான் அவருக்கு கறி வைக்க கறி வச்சு கொடுக்க போகிறோம். இது ஊட் ஊர் ஆட்டிறைச்சி. இதை முதல் நாங்கள் எல்லாம் மஞ்சள் தூள் போட்டு கழுவி போட்டு உப்பு தூள் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு பிரட்டி வைப்போம். நாங்கள் பிறகு வெங்காயத்தை வெட்டுவோம். முதல்ல இதை கழுவுவோம். கோட் படம் தான் பார்க்க போயில்லாமல் போயிட்டுது. இங்கே கோட்டை சமைப்போம்னு சொல்லி வலிக்கிட்டுட்டேன். ஏன்னா இங்கே யூகேயில் ஃபிஃப்டீன் பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவ படத்துக்கு போயிடலாம். அது கோட் படத்துக்கு பிறகு அதுக்கு பிறகு பன்னெண்டு வயசு ஆக்குவாங்க. இப்போ பதினஞ்சு வயசு. ஆனால் என் மகனுக்கு இப்போ தான் மூன்று வயசு. கடைசி மட்டும் கோட் படம் போய் பார்க்க இயலாது தியேட்டரில் பார்ப்போம். ஆனால் கோட்டையாவது சமைச்சு சாப்பிடுவோம் நாங்கள். வாங்கோ. மஞ்சள் போட்டு இறைச்சியை வடிவாக கழுவி எடுப்போம். தூள் முடிஞ்சது. தூள் போட்டு குழைக்கிறோம்னா தூள் முடிஞ்சது. ஊர்லேருந்து மாமி கொடுத்து விட்ட தூள் போடுவோம். நான் இங்கே தூள் வாங்குறது இல்லை, ஊரில் இருந்தே அரைப்பிச்சு எடுத்துடுறது. அதனால் தூள் வாங்குறது இல்லை. ஊரில் அம்மா அம்மா அரைக்கிற தூள் பயங்கர உரைப்பாக இருக்கும். இது மாமியின் கொஞ்சம் காரசாரமாக இருக்குன்னு தான் இப்படி ஊரில் இப்படி பேக்கெட் பண்ணி இப்படி கொடுத்து விடுவேன். நல் வடிவாக இறுக்கி கட்டி அதைத்தான் போடுறது. போட்டுட்டு நாங்கள் கோட்டு வச்சு சமைப்போம். பயங்கர கவலை. விஜயின்ற படம் முந்தி அகலியன் பிறக்க முதல் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்குறோம் நாங்கள். இப்போ அகலியன் பிறந்த பிறகு படங்களுக்கு தியேட்டருக்கு போகிற இல்லைங்க. ஊரில் இருந்தால் கட்டாயம் போய் பார்க்கலாம். இங்கே நாங்கள் லண்டனில் இருக்கிறபடியாக அவங்க இந்த ஏஜுக்கு இந்த ஆக்ஷன்கள் அடிபாடுகள் இருக்குதல்லோ, அப்போ அதுக்காக அவையல் ஏஜுக்கு விட மாட்டினோம். இது பதினஞ்சு வயசுன்னு போட்டுட்டினோம். Let's see, தனியாக போய் பார்க்கலாமென்று பார்த்தா அகலியனை பார்த்து கொள்ள ஆட்கள் இல்லை.
செந்திலோட விட்டு இப்போ செந்தில் சொன்னவர் தான் நீங்கள் போக சொல்லித்தான். நான் தான் இனி அகலியன் வளரட்டும் போய் பார்ப்போம் படத்துக்கு நாங்கள். ஓகே, நாங்கள் ஆட்டிறைச்சியை இப்போ வடிவாக தூளுகள் இஞ்சிலெல்லாம் போட்டு பெப்பம். இவ்வளவு தான் சமைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், உரைப்பு கலவான தூள் நான் ஒரு கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தூள் அளவு, கொஞ்சம் இறைச்சி தானே, ஒன்றரை ஸ்பூன் தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தூள் உப்பு தான் போடுறேன் நான். உப்பு போட்டுட்டு நல்லா கையால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன்.
Mommy, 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 sheep, sheep, sheep.
ஒன்றுமா No, இது ஷீப். ஓ யா, ஷீப்புன்னா செம்மறி ஆடம்மா. இது கோட், இது எங்களோட ஊராடு.
Go, open, open.
ஏ code, ஏ கோட்.
Oh, correct.
Vijay மாமா நடித்த படம் கோட், அம்மா சமைக்கிறது Code இறைச்சி.
Correct. Help, help, please help.
அப்படி விஜய் மாமாண்டா அந்த பாட்டுகளெல்லாம் விருப்பம். பிள்ளை பாவம் டிவிலாம் பாட்டுகளெல்லாம் பார்த்தது. சரி, இதை நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஊற வச்சு விடுவோம். ஊற வச்சுட்டு நாங்கள் வெங்காயங்கள் அதில் வெட்ட இது மூறி வேற சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது அப்படியே இருந்து ஊறட்டும். நாங்கள் வெங்காயத்தை வெட்டி கொண்டு வருவோம். வாங்கோ, இப்போ பாருங்கோ, வெங்காயம் வெட்டின ஒரு பெரிய ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு வட்டி வச்சிருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சின்ன துண்டு கராம் கருவாப்பட்டையும், இது பிரியாணி இலையும், இது ரம்பையில் எடுத்து வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி பழமெல்லாம் மட்டன் கறிக்கு நாங்கள் போடுறதில்ல. இங்கே மட்டன் ஊறி கொண்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, நல்லா உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தூளெல்லாம் போட்டு இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டேன். இப்போ இதுக்குள்ள பிரியாணியில் கருவாப்பட்டை கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட போகிறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வரைக்குள்ள கடுகு போட்டால் அது கசகசன்னு இருக்கும், அதனால் கடுகு நான் போடுறதில்லை. அப்படியே அது பொரிஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள வெட்டி வச்ச வெங்காயம், நல்லெண்ணெய் போடுறபடியாக ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கு. மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. வெங்காயம் பச்சை மிளகா.
Mommy.
ஓமையா, வாவ், ஷார்க்கா. இவர் அதுக்குள்ள நான் இங்கே கிச்சி மட்டன் அவர்களுக்கு அவர் டக்குண்டு அவரை போய் ப குளிக்க வாத்து கொண்டு கொண்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு கருவேப்பிலை மிள நாங்கள் ரம்பையில் எல்லாத்தையும் போட்டு அப்படியே நல்லா வதக்குவோம். ரம்பையில் நல்ல வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்குவோம். அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். இது இப்போவே என்ன வாசம் தெரியுமா? இந்த கருவாப்பட்டையும் பிரிஞ்சிலையும் போட்டான்ல முதல் பெருஞ்சீரகம் செம வாசம் வருகுது. நல்லா வதக்குவோம். நல்ல ஒரு வாசம் பாருங்க, வதங்கிட்டாரு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். அதையும் நல்லா வதங்க விடுவோம். நல்ல ஒரு வாசம் தெரியுமா ரம்பையில்? அம்மா என்ன வாசம் தெரியுமா? இறைச்சிக்கறி போட முதலே அவ்வளோ வாசம் வருகுது. இதையும் நல்லா வதங்க விடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிட்டுது பாருங்க, இப்படி வதங்கிட்டாரு, நல்ல வாசம். நான் தூளெல்லாம் பிரட்டி வச்ச இறைச்சியை போட்டு அதுக்குள்ளே அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி விட போகிறேன். தண்ணி விட்டு நல்லா அவிவாரு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் அப்படியே இதை மூடி விட போகிறேன். அவர் தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அவிவாரு. மீடியம் ஃப்ளேமில் விட்டுருக்கிறேன். பாருங்க, மோர் தென் ஃபைவ் மினிட் ஆயிட்டுது நான் வச்சு இவ்வளவு தண்ணி விட்டுருக்கேன்னு பாருங்கோ. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா இதை பிரட்டி விட போகிறேன். வாவ், ஓப்பன் பண்ணவே என்ன வாசம் தெரியுமா? பாருங்க எப்படி இருக்கு கறியண்டு. இவ்வளவு சத்தியமாக சொல்கிறேனுங்க, நல்ல வாசமாக இருக்குங்க. இதை நான் அப்படியே இறைச்சியை மேலே இருக்கிறத கீழேயும் கீழே இருக்கிறத மேலேயும் கொஞ்சம் பிரட்டி விடுவோம். அப்போதான் அந்த அவி வேறு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் மூடி விட போகிறேன். அவியட்டும். கறி பாருங்கோ, நல்லா வத்தி கொண்டு வந்துட்டாரா. கொஞ்சம் தண்ணியும் விட்டாங்க இறைச்சி அவியே இல்லையென்று சொல்லியாண்டு. அதான் அப்படி இருக்கு, கொஞ்சம் தண்ணி குழம்பா இருக்கட்டுமெண்டு. வேறு நைட்டுக்கு தனக்கு ரொட்டி சாப்பிடவும் இறைச்சி குழம்பு வேணுமென்று சொன்னவர். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பேருந்து வந்துட்டார். இறைச்சி அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூள் போட போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் இறைச்சி சரக்கு தூள் அதையும் போட்டு அப்படியே பிரட்டி விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இறைச்சி சரக்கு தூள் போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்கும் கறி. இங்கே பாருங்க கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி கலரில் இருக்குன்னு பாருங்க. நல்லா தண்ணி குழம்பா. இப்போ இறக்க போகிறேன் கறியை. ஆஃப் பண்ணிட்டு தேசி புளி கொஞ்சம் விட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்படி தான் இறைச்சி கறி வைக்கிறேன்னா நீங்கள் எல்லாரும் எப்படி வைக்கிறேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, கறியை ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க கறி. இங்க பாருங்க, இது கொஞ்சம் நீங்கள் ஆறவும் கொஞ்சம் நல்லா திக்காக வரும். ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இவர் சாப்பிடக்குள்ள முடிஞ்சா வீடியோ எடுக்கிறேன், இல்லாட்டிக்கு thank you. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். பாய் பாய். கோட் படம் எத்தனை பேர் போய் பார்த்துறீங்கன்னு சொல்லியும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.